முன்பொரு சமயம் ரெயின் கார்டுக்கும் சன் கார்டுக்கும் ஒரு சேலஞ்ச், who is ஸ்ட்ராங்னு. சன் என்ன பண்ணார்னா அவருடைய ஆர்மியை எர்த்துக்கு அனுப்பினார். சன் கிட்ட ரெண்டு விதமான எனர்ஜி இருக்கு, லைட் எனர்ஜி, ஹீட் எனர்ஜி. அவர் ரெண்டுத்தையும் ரொம்ப ஃபுல் ஆர்மி அனுப்பினதுனால லைட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, யாருக்கும் பார்க்கவே முடியல, கண்ணு கூசுறது. ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்து, இந்த தரையெல்லாம் கிராக் ஆயிடுத்து, பிளான்ஸ் எல்லாம் வாடி போயிடுத்து, இவரெல்லாம் ட்ரை ஆயிடுத்து, எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டா. அப்போ அவ எல்லாரும் ரெயின் கார்ட்டை வேண்டிண்டா. ரெயின் கார்டு, ஓ இது என்னோட டேர்னா அப்படின்னு அவர் ஆர்மியை முதல்ல அனுப்பினார். கொஞ்சம் ஆர்மியை அனுப்பிச்சா என்னாச்சுன்னா ரெயின் வந்தது, தரையெல்லாம் நன்னா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ ரிவர் எல்லாம் நிறைய வாட்டர் வந்துடுத்து, எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிடுத்து, பிளான்ஸ் எல்லாம் நன்னா கிராப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பார்த்தாக்க கொஞ்ச நேரம் தான், இது என்னது இது, இந்த ஸ்கை பூரா ஒரே டார்க் கிளவுட்ஸ், இருட்டு, யாருக்கும் கண்ணே தெரியல, அவ்வளவுதான். பெரிய ரெயின், அந்த ரெயின்ல ஃப்ளட் வந்துடுத்து, அந்த ட்ரீஸ் எல்லாம் அதுல விழுந்துடுத்து, அந்த அனிமல்ஸ் எல்லாம் அதில் அடிச்சுன்னு போயிடுத்து, அந்த ஹட்ஸ் எல்லாம் அடிச்சுன்னு போயிடுத்து. எல்லாரும் ஒரே கதற ஆரம்பிச்சிட்டா, வேண்டாம் ஸ்டாப் ஸ்டாப்னு. அப்ப ரெண்டு பேரும் அங்கேயே வந்து பார்த்தா, சன்னும் ரெயினும், ஓ நம்ம இப்படி ஒரு ஹெவா பண்ணிட்டோமா அப்படின்னு ரியலைஸ் பண்ணிட்டு நம்ம இனிமே இப்படி பண்ண வேண்டாம், நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் கை கொடுத்துண்டா. அந்த சமயத்துல பார்த்தா ஸ்கையில வந்து ஒரு அழகான பியூட்டிஃபுல் அண்ட் கலர்ஃபுல் பவ் அந்த ஹெவனையும் எர்த்தையும் பிரிட்ஜ் பண்ற மாதிரிக்கு எல்லா ஜனங்களும் அதை பார்த்துட்டு ஹாப்பி ஆயிட்டு அதை ரெயின்போ ரெயின்போன்னு சொன்னா. அந்த அக்ரானியம் விப்கியார்னு, violet, indigo, blue, green, yellow, orange and red. அப்புறம் என்ன பண்ணா ரெண்டு பேரும் ஒரு ட்ரீட்டி சைன் பண்ணிட்டா. ஒரு பாம் லீஃப் எடுத்து நாங்கள் இனிமேல் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண மாட்டோம்னு அதை வந்து ஒரு பென்சில் மாதிரிக்கு சுருட்டி யார்கிட்ட கொடுக்கலாம் சேஃபாக வச்சுக்கிறதுக்குன்னு பார்த்தப்போ பீகாக்கை பார்த்தா. பீகாக்கு லாங் ஃபெதர்ஸ் இருக்கா, அதை கொடுத்து இந்த லாங் ஃபெதர்ஸ்குள்ளே இதை மறைச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா. அதுக்காக அதுக்கு ஒரு க்ரௌன் கொடுத்தா. பீகாக்குக்கு ஒரே ஹாப்பி. அவ என்ன சொன்னான்னா, இதை வந்து நீ ஜாக்கிரதையா வச்சுக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கேட்டால் நீ இந்த உன்னோட ஃபெதர்ஸை விரித்து இந்த ட்ரீட்டியை காட்டணும்னு. பீகாக்குக்கு சந்தோஷம் தாங்கல, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுத்து. அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் இந்த இதை வாட்ச்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக அவள் ஒன் மில்லியன் ஐஸ் கொடுத்தா. இப்போ கூட அந்த சன் கார்டும் ரெயின் கார்டும் சேமாக வந்து இவட்ட கேட்டால் அந்த பீகாக் டான்ஸ் ஆடி அந்த ஃபெதர்ஸை விரிச்சு காட்டும், ஒன் மில்லியன் ஐஸும் நம்மளை பார்த்து சிரிக்கும்.